இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திரு அவையானது தம திருத்துவ விழாவை கொண்டாடுகிறது. அதாவது மூவொரு இறைவன் விழா, த ஹோலி ட்ரினிட்டி சண்டே, திருத்துவ ஞாயிறு சிறப்பிக்கிறது இன்றைக்கு. இந்த மூவொரு இறைவன் என்ற ஒரு நிலையை தாயாம் திரு அவை இன்றைக்கு நமக்கு புரிய வைக்க முற்படுகிறது. அது என்ன மூவொரு இறைவன்? மூன்று ஆட்கள், ஒரே கடவுள். ஒரே கடவுள் மூன்று ஆளாய் பிரிஞ்சிருக்கிறாரு. ஆனால் ஒவ்வொருவரும் கடவுள்தான். தந்தை கடவுளா? கடவுள். மகன் கடவுளா? கடவுள். தூய ஆவியார் கடவுளா? கடவுள். மூன்று கடவுளா? இல்லை இல்லை, ஒரே கடவுள். இது எவ்வாறு? இது மூன்று பேருக்கும் வல்லமையில வேறுபாடு உண்டா? கிடையாது. ஒரே வல்லமை, ஒரே தேவசுவாபம், அனைத்தும் ஒன்றாகவே இருக்கும். மூவருக்கும் வித்தியாசம் இருக்காது. ஆனால் மூவரும் ஒரே கடவுள், மூன்று ஆளா இருக்கிறாங்க. இதை புரிஞ்சிக்க முடியுதா? ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஞானி என்ன பண்ணாராம், கடவுளை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணும் என்று அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். அவர் கடற்கரையில் வளர்த்துட்டு இருக்கார். அப்படியே நம்ம கடவுள் கடவுள் யாரு, எப்படிப்பட்டவர், ஏதுப்பட்டவர், என்ன ஏது பற்றி நல்லா நல்லா ஒரு தெரிஞ்சுக்கணும்னு சுத்திட்டு கடற்கரை சுத்திட்டு இருக்கார். அப்போ என்ன பண்றான்னா, ஒரு சின்ன பையன் என்ன பண்றான்னா, கடற்கரை பக்கத்தில் மணல ஒரு குழியை தோண்டி தண்ணியை கடல்ல மொண்டு மொண்டு ஊத்து குழிக்குள்ள ஊத்துறாம்பல இருக்கு. இந்த ஞானி பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன பண்றான் அந்த பையன்? என்ன பண்றான், ஒரு சின்ன ஒரு கிண்ணத்துல தண்ணியை மொண்டு வந்து இந்த குழிக்குள்ள ஊத்துறான். திருப்பி ஓடுறான், மொண்டு வந்து குழிக்குள்ள ஊத்துறான். இப்படியே பண்ணிட்டு இருக்கான். இந்த ஞானிக்கு பொறுமை இழந்து, ஜெய சிறுபா சின்ன பையன் இங்க வாடா. என்னங்கய்யா சொல்லுங்க. என்னடா பண்ற நீ? இந்த ஒரு கிருல கடல் தண்ணி, இந்த எல்லா தண்ணியும் நான் இந்த இந்த கிண்ணத்துல மொண்டு இந்த குழிக்குள்ள ஊத்திட போறேன் அப்படின்னு சொன்னானா. அதுக்கு ஞானி சொன்னாராம், உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
இந்த கடல் தண்ணி மொத்தத்தையும் இந்த குழிக்குள்ள நீ பிடிச்சி ஊற்ற முடியுமா? என்னடா இது வேலை உனக்கு கேட்குறாரு. அதுக்கு அந்த சிறுவன் சொன்னானா, ஐயா, ஒருவேளை இந்த கடல் தண்ணி மொத்தத்தையும் கூட நான் மோ நினைப்பேன் இந்த கிணத்துல முகந்து இந்த குழிக்குள்ளே ஊற்றினாலும் ஊற்றிடுவேன். ஒருவேளை இது நடந்தாலும் நடக்கும், ஆனால் நீங்கள் யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது நடக்காதுன்னு சொல்லிட்டு சிறுவன் மறைந்ததாக ஒரு சின்ன கதை சொல்லுவார்கள். கடவுள் நமது அறிவுக்கு அப்பாற்பட்டவர், ஆனால் நமது அறிவுக்குள் அடங்குகிறவர். இதை புரிஞ்சுக்க முடியுதா? முடியும். கடவுள் நம்ம ஈஸியா நம்ம அறிந்து கொள்ளலாம். அதற்கு மிகச்சிறந்த வழி இன்றைய முதல் வாசகம். முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். அதாவது தூய பவுல் எந்த அளவுக்கு கடவுளோடு இணைந்து வாழ்ந்திருந்தால் என்னில் வாழ்வது கிறிஸ்துவேன்னு சொல்லுவார். எப்படி எனக்குள்ள கடவுள் வாழ்றாரு யாரும் எப்ப ஒருத்தன் உணர முடியும்? எப்படி உணர முடியும்? ஒருவன் நம்பிக்கையால் அன்றி கடவுள் அறிஞ்சு கொள்ள முடியாது. நீ நம்பு, கடவுள் கடவுளோடு நீ உறவாடலாம். எப்படி எப்படி சொல்ல முடியுது? அப்ப யோசிச்சு பாருங்க, நான் என் ஆண்டவரை முழுமையாக நம்பினால், அவருக்கு ஏற்புடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்தால் கடவுளோடு நான் உறவாட முடியும், உறவு வச்சுக்க முடியும். மோசே எப்படி ஆண்டவரோடு முகமுகமாக பேசினார்? முடியாதா? ஏன் முடியும்? கடவுள் நம் அறிவுக்கு உட்ப நாம் கடவுளை கண்டுபிடிக்கலாம் ஐயா. கடவுள் ஏதோ காணாத நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம கடவுள் எனக்கு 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 பக்கத்துல கடவுள் இருக்காரு, வாழ்ந்துகிட்டு இருக்காரு. திருப்பாடல் ஆசிரியர் சொல்லியா, எனக்கு முன்னும் கடவுள் இருக்கிறாரு, பின்னாடியும் கடவுள் இருக்கிறாரு, என் வலப்பக்கம் இருக்கிறாரு, இடப்பக்கம் இருக்கிறாரு, என்னை சுற்றி சூழ்ந்து பாதுகாப்பது என் கடவுளே எப்படி ஒருத்தர் பாட முடியும்? அப்ப கடவுளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டால், நம்பி விசுவசித்தால் கடவுள் நம் அண்மையில் இருக்கிறார். இதுதான் முதல் வாசகம் சொல்லுது இன்னைக்கு. நீ அவரை நம்பினால் நீ ஏமாற்றம் அடைய மாட்டாய். பவுல் உறுதி சொல்றாரு பாருங்க. இங்க முதல் வாசகம் வாசிச்சு பாருங்க, ரெண்டாம் வாசகம் வாசிச்சு பாருங்க. ஏனென்றால் திருப்பாடல் வாசிச்சு பார்க்கணும் நம்ம. அப்ப கடவுளை நம்ம ஈஸியா அறிஞ்சிக்க முடியுமா? நம்ம அவ்வளோ பெரிய சின்னவங்க, நம்ம நமது அறிவுக்கு ஈஸியாக அவர் கட்டுப்படுத்த முடியுமா? திருப்பாடல் வாசிச்சு பாருங்க. கடவுளுக்கு நாமெல்லாம் புல்லு தூசு. நாமெல்லாம் மனுஷன் இந்த உலகத்தையும் கடவுள் படைச்சு தூக்கி போட்ட ஒரு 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 பொருள் அது. நம்மெல்லாம் இப்ப நினைச்ச கூடாது. அப்ப மனுஷனுக்கு அறிவுக்கு எட்டக்கூடியதான கடவுள். நோ, அவரு அவருடைய அறிவுக்கு நம்மெல்லாம் அவர் அவர் சிந்தனை இருக்கிறதே பெருசு. அப்பேற்பட்ட பரம்பொருள் அவர். அவர் பரம்பொருள் என ஏற்று விசுவசிக்கின்ற பொழுதுதான் கடவுள் நமது அண்மையில இருக்காருன்னு உணர முடியும். அப்ப ஆண்டவரை நாம் உணர உணர வேணும்னு சொன்னா விசுவாசம் ஒன்றே அதற்கான வழி. அதற்கு மாறாக நம்ம ஒண்ணு ஒன்றும் நம்ம செஞ்சுவிட முடியாது. இதுதான் நற்செய்தியில் என்ன பண்றாரு ஏசப்பா வார்த்தை பாருங்க பார்ப்போம். தூய ஆவியா தான் உங்களை வெளிப்படுத்துவாரு. நீங்க என்ன பண்ண முடியாது, கடவுளை அறிந்து கொள்ள முடியாது. அப்ப ஆவியான இறைவனை நாம் ஏற்று விசுவசித்து அவரது உதவியை தயவை நாடுகின்ற பொழுது அவர்தான் நமக்கு கடவுளை வெளிப்படுத்தும் சக்தி. தூய ஆவி வேணாம், விசுவாசம் வேணாம், பக்தி வேணாம், எதுவும் வேணாம், கடவுளை அறிந்து கொள்ளணும். முடியுமா? அணு அளவு முடியாது. கடவுளை ஏற்று விசுவாசிப்போருக்கு அண்மையில் இருக்கிறார் ஆண்டவன் பைபிள் சொல்லுகிறது. எல்லா நிகழ்விலும் ஆண்டவரை பார்க்கலாம் ஐயா. நம்ம என்ன எப்படி இது வித்தியாசப்படும்? அது ஒன்றும் இல்லை. நேற்று தானே நேற்று தான் மிக ஒரு முந்தானத்தை நினைக்கிறேன், அகமதாபாத்தில் லண்டன் சென்ற விமானம் ஒரு அங்கேயே ஒரு புறப்பட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெண்டு மூணு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு விபத்துக்குள்ளாகி வெடிச்சு சிதறி போச்சு. இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரில் ஒரே ஒரு நபர் பிழைச்சாரு. இரநூத்தி நாற்பத்தோரு பேர் உடல் கருகி செத்து போனாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் செய்தி வருது. இன்னைக்கு அந்த அந்த விபத்துக்கு விபத்துக்கு விபத்தான பிறகு ஒரு செய்தி வருது. அதெல்லாம் அந்த டிவியில் ஃபோ ஃபோனில் ஃபோன்லாம் பார்க்குறோம். ஒரு அம்மா சொல்கிறாங்க, நானும் அந்த ஃப்ளைட்டில் போயிருக்க வேண்டியதுதாங்க ஐயா, நானும் அந்த ஃப்ளைட்டில் போயிருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் எனக்கு டாக்ஸி லேட்டாக போச்சு, ஃப்ளைட்டு அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன். நான் நான் போயிருந்தேன்னா நான் கருகி சாம்பலாக போயிருப்பேன். கடவுள் எனக்கு துணையாக இருந்தார், நீங்கள் நான் உசுரோடு இருக்கிறேன். அன்றாட வாழ்க்கையிலே அன்றாட நிகழ்விலே நம் ஆண்டவரை காண முடியும். இஸ்ரேல் மக்கள் கண்டார்கள், எகிப்திய படை பின்னாடி வருது, மோசே நிற்கிறாரு, முன்னாடி செங்கடல். மோசே அலமோதுறாரு, ஆண்டவரே என்ன? ஆண்டவர் கேட்குறாரு, எதுக்கு என்னை பார்த்து நீ அலற, ஏன் பயப்படுற, எதுக்கு இவங்க அழறாங்க, முன்னோக்கி போக சொல்லு, உன்னுடைய குச்சி எடுத்து என்ன பண்ணு, செங்கடல் மேல் நீட்டு. நீட்டாரு, ரெண்டா பிரியுது கடல், கட்டாந்தரையாக அந்த கடல் மாறுகிறது. மக்கள் காய்ந்த நிலத்தில் நடந்து போனாங்கன்னு பைபிள் சொல்லுது. அவங்க கரையேறாங்க, மொத்த படைகள் நடுக்கடல் வரைக்கும் வருது, தண்ணி மூடுது, மொத்த எரிசு எகிப்து படையும் அழிக்கப்படுது. எகிப்திய படைத்தலைவன் அந்த செங்கடல கடந்த அந்த அந்த கடலில் நின்று பார்க்குறான், எல்லா படையும் அழியுது, மக்கள் சேஃபாக கரையேறி நீந்து அந்த அந்த தாண்டி அந்த பக்கம் போகிறாங்க. அவன் சொல்கிற வார்த்தை, இஸ்ராயல் மக்களுக்காக அவருடைய கடவுள் தான் போரிடுகிறார்னு சொல்றான். எப்படி ஆண்டவருடைய பிரசன்னம் அங்க வந்துச்சு? எப்படி ஆண்டவர் அங்க இருந்தாரு? மோசே எப்படி ஆண்டவர் கண்டுபிடிச்சாரு? விசுவாசம், நம்பிக்கை மட்டுமே, கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்கள் மட்டுமே அவரோடு உறவு கொள்ள நம்மை அழைக்கும் ஒழிய மற்ற எதனாலும் ஆண்டவரை கண்டடைய முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, ஆண்டவரை கண்டடைவது எவ்வளோ எளிமையான காரியம் பார்த்தீங்களா? தினமும் நீங்க எந்திருங்க, தினமும் ப-, படுக்கையில் நிற்கும்போது, ஆண்டவரே அப்பா, ஏசப்பா, இந்த வாழ இந்த நாளை முழுக்க உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறோம் ஐயா, ஏன்னா நீங்க காபந்து பண்ணுங்க. நீங்க நாங்கள் போறப்போ வர்றப்போ நான் செய்கிற வேலைங்க இல்லையா, என்ன தொழில் செய்யணும் இல்லையா, எல்லா தொழிலையும் எனக்கு எனக்கு வேலை செய்யும்போது என் கூட இருங்கப்பா இல்லையா, நல்ல கடத்தெல்லாம் எங்களுக்கு பாதுகாப்பாக துணையாக இருந்து எங்களை வழி நடத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த நாளை ஆண்டவரை நம்பி அவருடைய பாத்திரம் நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டு போ, ஆண்டவன் கூடவே இருப்பார். இப்போ சொல்லுங்க, ஆண்டவரை அடையாளம் கண்டுகொள்வது மிக க-, கஷ்டமான காரியமா? மிக எளிய காரியம் இல்லையா? அது வேற ஒன்றும் சொல்ல முடியாது. இதை விட எளிமையான சொல்றது எனக்கு தெரியல. எனவே ஆண்ட முதல் ரெண்டாம் வாசல் பவுல் சொல்வது போல ஐயா, அவரை நம்புதல், அவருடைய ஏற்புடையமான வாழ்க்கை, இவை இரண்டாலும் மட்டுமே ஆண்டவரை கண்டடைய முடியும். சகோதரர்களே, இந்த மூவர் இறைவன் விழா நாம் கடவுளை கண்டடைவதற்கு விசுவாசம் மட்டுமே சிறந்த பாதை என காட்டுகிறது. விசுவசிப்போம், நம்புவோம், நாளை சந்திப்போம்.